அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவு நம்ம எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு நம்ம எல்லோருமே ரமலான் பிறை 25இல் இருக்கோம். அதாவது இன்றைக்கு மக்ரிப்லேருந்து நமக்கு ரமலானுடைய பிறை 25 தொடங்க இருக்குது. இந்த நாள்லையும் நமக்கு லைலத்துல் கத்ருடைய ஒரு இரவாக இருக்கலாம். நம்ம எல்லோருமே இந்த இரவில் லைலத்துல் கத்ருடைய இரவை நம்ம தேடணும். ஏன்னா ரமலானுடைய இறுதி 10 நாட்களில் ஏதாவது ஒற்றைப்படையான ஒரு இரவில் தான் லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்குது அப்படின்னு ரசூல்லா நமக்கு சொல்லியிருக்காங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே இந்த நாளையும் நம்ம பயன்படுத்திக்கணும், வீணடிக்க கூடாது. அப்படி இன்றைக்கு நம்ம ஒரு மகத்துவமான ஒரு அமலை நம்ம பார்க்கலாம். இந்த அமல் யாரையுமே கைவிடாத ஒரு அமல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். இன்னும் நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, பெரிய சூறாக்கள் ஓத முடியறதில்ல, இன்னும் மகத்துவமான ஒரு சூறாவாக இருக்கணும், எங்களுக்கு கேட்ட உடனே கிடைக்கணும், அப்படி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அவங்களுக்கு தகுந்த ஒரு வஜீஃபா தான் இந்த வஜீஃபா. அதாவது நான் இன்றைக்கு சொல்ல போகிற சூறா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச சூறா, யாருக்குமே இந்த சூறா தெரியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. இதுதான் இஸ்முல் ஆயிலம் கொண்ட சூறா அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இஷாவுக்கு பிறகு நீங்கள் 9 முறை நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய கைகளை ஏந்தி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை குறித்து கேட்டீங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் இன்றைக்கு இரவுலேயே அல்லாஹ் உங்களுக்கு கபூல் ஆக்கிடுவான் இன்ஷா அல்லாஹ். நாளையிலிருந்து உங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றாக நடந்து கொண்டே வரும். நீங்கள் எதில் எல்லாம் அல்லாஹ்வினுடைய உதவியை எதிர்பார்க்குறீங்களோ அது உங்களுக்கு ஒவ்வொன்றாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவிற்கான மகிழ்ச்சியை இந்த அமல் உங்களுக்கு நாளையிலிருந்து ஏற்படுத்தும் பாருங்கள். இப்போ அந்த அமல் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த அமல் செய்யறதுக்கு நம்ம எல்லோருக்குமே அதிர்ஷ்டம் வேணும். நல்ல அதிர்ஷ்டம் உள்ளவர்களை தவிர யாருமே இதை செய்ய முடியாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா ஓதிய நிமிடத்தில் பதில் கிடைக்கக்கூடிய ஒரு சூறா. ஏன்னா இதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் இன்றைக்கு நான் சொல்ல போகிற ஒரு வஜீஃபா அல்ஹம்துலில்லாஹ் ஓதக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் நிச்சயம் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு சூறா. எதை மனதில் நினைத்தாலும் அது உங்களுக்கு கட்டாயம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையோடு ஓதுங்க. அந்த சூறா என்ன அப்படின்னா அதுதான் சூரா ஃபாத்திஹா. இந்த சூறா நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறா தான். இது இஸ்முல் ஆலம், அதாவது அல்லாஹ்வினுடைய ஒரு மிகப்பெரிய பெயர் கொண்ட ஒரு சூறா அப்படின்னு அழைக்கப்படுது. இதில் அர் ரஹ்மான் அர் ரஹீம் இருக்கு இல்லையா, அதை சொல்லி கேட்டாலே, அதை 3 முறை சொல்லிட்டு கேட்டாலே அல்லாஹ் நமது துஆவை அங்கீகரிக்கிறதுக்கு வானவரை இறக்குறான்.
அப்படி இருக்கும்போது இந்த முழு சூறாவை நம்ம ஓதி முடித்தோம் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கேட்குற எல்லாத்தையும் அல்லாஹ் தருவான். ஏன்னா இந்த ஒரு சூறால தான் அல்லாஹ் தாலா ஒவ்வொரு வசனத்திற்கும் நம்மோடு பேசுகிறான். என்னுடைய அடியான் என்னை அழைச்சிட்டான், என்னை கௌரவப்படுத்திட்டான், என்னுடைய அடியான் கேட்குறத நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒவ்வொரு வசனத்திற்கும் வாக்குறுதிகளை அள்ளி தெளிக்கிறான். எனவே இந்த சூறாவை இன்றைய இரவில் நம்ம எல்லோருமே பயன்படுத்திக்கணும். இப்போ எந்த முறையில் ஓதுனா நமக்கு பலன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைய இரவில் நம்ம எல்லோருமே இந்த சூறாவை 9 முறை ஓத போகிறோம். ஆனால் ஓதக்கூடிய முறையில் மட்டும் சில வித்தியாசங்களை பண்ணி ஓத போகிறோம். இப்போ அது எப்படி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் போட்டிருக்கேன். புரிஞ்சுது அப்படின்னா ஓதுங்க, இல்லைன்னா நான் உங்களுக்கு தெளிவாக நான் சொல்கிறேன். அதாவது முதல்ல பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் மீயை வந்துட்டு அந்த அல்ஹம்துல சேர்த்தி மில் ஹம்து லில்லாஹி ரப்பில் ஆலமீன் இப்படி தான் நீங்கள் ஓதணும் ஒவ்வொரு முறையும். இப்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்லிட்டோம் இல்லையா? அதற்கடுத்த வசனத்தை நம்ம 3 முறை சொல்லணும். அதாவது அர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு 3 முறை சொல்லணும். அர் ரஹ்மானிர் ரஹீம், அர் ரஹ்மானிர் ரஹீம், அர் ரஹ்மானிர் ரஹீம். அதற்கடுத்த வசனம் மாலிகி யௌமித்தீன் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு முறை சொன்னீங்கன்னா போதும். அதற்கு அடுத்த வசனத்தை நம்ம 3 முறை சொல்லணும். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படிங்கிறத 3 முறை சொல்லிக்கணும். அதற்கு பிறகு இருக்கக்கூடிய வசனத்தை நீங்கள் ஒரு முறை ஓதி முடிச்சுட்டு அதற்கு பிறகு ஆமீன் ஆமீன் ஆமீன்னு 3 முறை சொல்லணும். எல்லோருக்குமே தெளிவாக புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது பிஸ்மியை நம்ம அல்ஹம்தோட சேர்த்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் தான் ஓதணும். அர் ரஹ்மானிர் ரஹீமை வந்து 3 முறை ஓதிக்கணும். மாலிகி யௌமித்தீனை ஒரு முறை தான் ஓதணும். அதற்கு பிறகு ஈயாக்க நஅபுது வையாக்க நஸ்தாயினை 3 முறை சொல்லிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய வசனத்தை நம்ம ஒரு முறை மட்டும்தான் ஓதணும். அதற்கு பிறகு ஆமீன் மட்டும் 3 முறை சொல்லிக்கணும். இந்த முறையில் தான் நீங்கள் 9 முறையும் இந்த சூறாவை ஓதி முடிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த முறையில் நீங்கள் ஓதி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பல வருஷமாக கேட்கக்கூடிய துஆவை கூட அல்லாஹ் உங்களுக்கு நாளைக்கு காலையிலேயே கபூலாக்கி வச்சுருப்பான். நீங்கள் எந்திரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நற்செய்தி காத்துட்ருக்கும். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வஜீஃபா அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன்னா அர் ரஹ்மான் ரஹீமை நம்ம 3 முறை சொன்னாலே நமக்காக வானவரை அல்லாஹ் இறக்குறான் தானே. அந்த திருநாமத்தை நம்ம 3 முறை நம்ம சொல்கிறது அப்படிங்கிறது விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு பொக்கிசம், இன்னும் இலகுவான ஒரு அமல் கூட. அதோட ஈயாக்க நஅபுது வையாக்க நஸ்தாயின் அப்படின்னா நாங்கள் உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம் அப்படிங்கிறத திரும்ப திரும்ப நம்ம 3 முறை சொல்லும்போது அல்லாஹ் தாலா நமக்கு கேட்குற விஷயத்துல எல்லாம் உதவி செய்வான். அதற்கு பிறகு இந்த சூறாவை முழுமையாக முடிச்சுட்டு ஆமீனையும் நம்ம 3 முறை சொல்லிக்கணும். நம்ம இதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே எனக்கு கொடி அல்லா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு நம்ம 3 முறை சொல்லிக்கிட்டோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்குற ஒரு துவாவை கூட அல்லாஹ் தாலா மிஸ் பண்ண மாட்டான்.
நீங்கள் இன்றைக்கு எழுதி வச்சு கூட நீங்கள் கேளுங்க. கோடி தேவையை கேட்டாலும் ரப்பு இன்னைக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா இன்றைக்கு அந்த மாதிரியான ஒரு மிகச்சிறந்த நாளில் இருக்கோம். நம்ம ரமலானுடைய கடைசி நாட்களுக்கு வந்தாச்சு. அதுவும் இன்றைக்கு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருந்துச்சு அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ், இதை விட சிறப்பு வேறு எதுவுமே கிடையாது. இன்றைக்கு நீங்கள் உங்களுக்கு வேண்டியதை எழுதி வச்சு கேளுங்க. உங்களுக்கு கோடி தேவை இருந்தாலும் கேளுங்க. லட்ச ரூபா கடன் இருக்கா, அதை அடையணுமா கேளுங்க. குழந்தை பாக்கியம் வேணுமா கேளுங்க. திருமண வாழ்க்கை நடைபெறணுமா, இந்த வருஷத்தில் மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைக்கணுமா கேளுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு எது நடக்கணுமோ எழுதி வச்சு கேளுங்க. உங்களோட வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய தேவை நடந்து முடியணும், பல வருஷமாக நான் காத்துட்ருக்கேன், இந்த வருஷம் எனக்கு கிடைக்கணும் கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா இந்த ஒரு அமல் விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமல். அர் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறது சாதாரணமான பெயரே கிடையாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்தில் இந்த பெயர் தான் விதியை மாற்றி அமைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லப்பட்டது. அந்த அளவு நிறைய சம்பவங்களை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் இந்த ஒரு திக்ரு ஏற்படுத்தி இருக்கு. எனவே நாமும் இன்றைய தினம், அதாவது லைலத்துல் கத்ருடைய தினத்தை எதிர்பார்க்கக்கூடிய இந்த நாளில் நம்ம இதை பயன்படுத்திக்கணும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஒரு அமல் இன்றைய இரவில் நீங்கள் செய்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய தலை விதியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமல். இந்த அமலை சாதாரணமாக யாருமே செஞ்சிடவே முடியாது. நல்ல அதிர்ஷ்டம் உள்ளவங்க, நல்ல விதி மாறப்போகிறவங்க மட்டும்தான் இந்த அமலை செய்ய முடியும். அதை நான் உறுதியாக சொல்வேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை செய்து இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.